எப்போது மயக்கம் தெளிந்தது என கண்ணகிக்கு தெரியவில்லை. அவள் இன்னும் தரையில்தான் படுத்திருந்தாள். மயங்கிய பெண்ணை காப்பாற்றும் எண்ணம் கூட இல்லாமல் ஒரு ஓரமாக நின்றிருந்தான் கோவலன். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழித்தே அவள் மயக்கம் தெளிந்து எழுந்தாள். சுற்றி முற்றி பார்த்தாள். கடிகாரத்தில் மணியை கண்டு திடுக்கிட்டாள். ஒன்றரை மணி நேரமாச்சு, அது வரைக்கும் இப்படியா கிடந்தேன் என தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அடுத்த நொடி அதிர்ச்சியுடன் கோவலனை தேடினாள். அவனோ ஒரு மூலையில் கையில் நாணயத்தை வைத்துக்கொண்டு கோபமாக இருப்பதை கண்டதும் சட்டென எழுந்து அவனிடம் சென்றாள். நீங்கள் சொன்னது பொய்யா உண்மையா என கேட்க அவனே அவளை ஏற இறங்க பார்த்து, நீ இன்னும் சாகலையா என கேட்டானே ஒரு கேள்வி. அதில் அவள் துடித்து போனாள். நான் சாகணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆமாம், என் வாழ்க்கையை நீ அணு அணுவா சாகடிக்கிறதுக்கு பதிலாக ஒரே அடியாக நான் சாகணும், இல்லை நீ சாகணும். புது வாழ்க்கை வாழ வந்த இடத்துல இப்படி சாவை பற்றி பேசுகிறீங்களே, இது உங்களுக்கே அநியாயமாக தெரியலையா? எனக்கு நடந்த கொடுமைக்கு யார் நியாயம் வழங்குறது? உங்களுக்கு கொடுமை நடந்ததா? உண்மையை சொல்லணும்னா அப்பா அம்மா இல்லாமல் ஒரு சின்ன பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டால்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. தெரிஞ்சுக்கவும் எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். இதை கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லி இருக்கலாமே. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்க மாட்டேனே. சொல்லலான்னு தான் இருந்தேன். எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு தாத்தா, அவரையும் என்னால் இழக்க முடியாது, அதனால் சொல்லலை என்றான். என் அப்பா அம்மா இறப்புக்கு காரணம் நீங்கன்னு தெரிஞ்சதும் உங்களோட சண்டை போடுறதா இல்லை அறியாத வயசில் தெரியாமல் செய்த தப்புக்காக உங்களை மன்னிக்கிறதானே தெரியலை. நீ என் கூட சண்டை போடவும் வேணாம், என்னை மன்னிக்கவும் வேணாம், என்னை விட்டால் போதும் என சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி செல்ல முயல அவளோ தடுத்தாள். எங்கே போறீங்க? என் காதலிக்கிட்ட என சொல்ல அவளுக்கு பேரடியாக இறங்கியது தலையில். காதலியா? ஆமாம், நான் ஒருத்தியை காதலிச்சேன். அவள் தான் என் வாழ்க்கைன்னு முடிவு எடுத்தப்ப உன் கூட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தாத்தாவுக்காக மட்டுமே நான் உன்னை கல்யாணம் செய்துக்கிட்டேன். நான் செஞ்ச தப்புக்கான பரிகாரமாக தான் இந்த கல்யாணத்தை பார்க்கிறேனே தவிர இதுக்கு நான் முக்கியத்துவம் தரலை. அதே போல் உன்னையும் நான் மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன் என சொல்ல அவளுக்கு கோபமே எழுந்தது. நீங்கள் செய்கிறது மோசம். நான் இல்லை, தாத்தா தான் பிளாக்மெயில் பண்ணாரு. உன்னோட கோபத்தை நீ அவர்கிட்ட காட்டிக்கோ, என்னை விட்டுடு ப்ளீஸ் என கைகூப்பி கெஞ்சியபடி சொல்லிவிட்டு சட்டென அந்த அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியேறி சென்றான் கோவலன். அவன் சென்றதும் கண்ணகியின் உடல் அதிர்ந்தது. நிற்க இயலாமல் தொப்பன தரையில் விழுந்து தேம்பி தேம்பி அழுதாள். கோவலனோ கண்ணகியை விட்டு வந்தாலும் குழப்பமாக இருந்தான். தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்யலாம் என்றுதான் யோசித்தான். அவனால் சரியாக முடிவு எடுக்க இயலவில்லை. சரி, வழக்கம் போல நாணயத்தை சுண்டி பூவா தலையா போட்டு பார்க்கலாம் என முடிவு எடுத்தான்.
தலை விழுந்தால் தன் விருப்பம் மாதவியிடம் செல்வோம், பூ விழுந்தால் கண்ணகியுடன் வாழ்க்கை என நினைத்து சுண்ட அந்த நாணயமோ பூ பக்கம் விழுந்தது. எப்போதும் நாணயத்தின் முடிவை தன் முடிவாக ஏற்று நடக்கும் கோவலனோ இந்த முறை அந்த நாணயத்தின் மீது கோபம் கொண்டு அதை விட்டெறிந்தான். இனி அவனுக்கு அந்த நாணயம் தேவைப்படவில்லை. இனி நாமே முடிவு எடுக்கலாம், நம் வாழ்க்கைதான் முக்கியம் என சுயநலமாக எண்ணி மாதவியை தேடி வீட்டை விட்டு சென்றான். அவன் சென்றதை பார்த்தபடி பதட்டமாக கண்ணகியை தேடி வந்தார் ஈஸ்வரமூர்த்தி. கண்ணகி அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அவர் மனம் துடித்து போனது. கண்ணகி, என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க என கேட்க அவளோ அவரை ஏறிட்டு பார்த்து கண்ணீருடன், பரிகாரம் செய்ய என் வாழ்க்கைதான் கிடைச்சதா உங்களுக்கு என கேட்க, ஓ எல்லாத்தையும் சொல்லிட்டானா? ஆமாம், கூடவே அவருக்கு என்னை பிடிக்கலைன்னு சொல்லிட்டு அவரோட காதலியை பார்க்க போறாரு. என்னது காதலியா? யார் அது? தெரியாது தாத்தா. ஏன் தாத்தா எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்தீங்க? துரோகமா? பின்ன நானா உங்ககிட்ட எனக்கு துணையாக இருங்கன்னு வந்தேன், எனக்கு கல்யாணம் செய்து வைங்கன்னு நானா கேட்டேன்? ஏதோ எனக்கு வேலை கொடுத்தீங்க, அந்த வேலையை நான் சரி வர செய்தேன். என் அப்பா அம்மா இறப்புக்கு காரணமான உங்கள் பேரனை எனக்கு கட்டி வச்சிங்க, எல்லாம் சரி. ஆனால் அவர் மனசில் என்ன இருக்குது, யார் இருக்கான்னு கூடவா பார்க்க மாட்டீங்க? ஏற்கனவே அப்பா அம்மா இறந்த துக்கம் இன்னும் என் மனசை விட்டு போகலை. இப்போ இன்னொரு பெண்ணை விரும்புகிற ஒருத்தரை நான் கல்யாணம் செய்துக்கிட்டு கஷ்டப்படுறேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இதுக்கு நீங்கள் என்ன கொன்னிருக்கலாமே என சொல்லி அழ தாத்தா இடிந்து போய் அமர்ந்து விட்டார். எப்படி அவளுக்கு ஆறுதல் சொல்வதென தெரியாமல் தவித்தார். மறுபக்கம் கோவலன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி மாதவியை தேடிச் சென்றான். வழியில் இருந்த சிக்னலில் சிக்கினான். அதே சிக்னலில் சிலம்பரசனும் இருந்தான். கோவலனது வண்டியையும் கோவலனையும் கண்டு திகைத்தான். காலையில் தானே இவனுக்கு கல்யாணம் ஆச்சு, இப்போ எங்கே போகிறான், எதுக்கு கோவமாயிருக்கான், என்னவோ தப்பு நடந்திருக்கு, இவனை ஃபாலோ பண்ணால் விஷயம் தெரியும், அது நமக்கு சாதகமாக இருந்தால் இதை வச்சே நான் பெரிய ஆளாக ஆயிடுவேன் என நினைத்தபடியே கோவலனின் வண்டியை பின் தொடர்ந்தான். கோவலனோ வருத்தமுடன் மாதவியின் வீட்டின் முன் காரை விட்டு இறங்கி உள்ளே செல்ல அதை கண்டு அதிர்ந்தான் சிலம்பு. இது மாதவி வீடு ஆச்சே, இங்கே இந்த ராத்திரி நேரத்தில் இவனுக்கு என்ன வேலை, என்னவோ தப்பா இருக்கு என நினைத்து கொண்டே அவனும் அந்த வீட்டின் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க உள்ளே கோவலனோ மண்டியிட்டு மாதவியிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். அவளோ அதிர்ச்சியில் உறைந்திருந்தாள். இதெல்லாம் தப்பு, நீங்கள் இங்கே வந்திருக்க கூடாது கோவலன், முதல்ல இங்கிருந்து வெளியே போங்க ப்ளீஸ் என அவள் கெஞ்ச அவனோ கேட்கவில்லை. எனக்கு இந்த கல்யாணம் சுத்தமாக பிடிக்கலை, தாத்தாவோட பிளாக்மெயில் காரணமாக தான் நான் இதை செய்துக்கிட்டேன். ஆனால் என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க மாதவி. பிளாக்மெயிலா, என்னது அது என கேட்க அவனும் நடந்ததை அப்படியே ஒப்பித்து விட்டு அழுதான். பாத்தியா என் நிலைமைய, விரும்பின பொண்ணை கல்யாணம் செய்துக்க முடியலை, தப்புக்கான பிராயச்சித்தமாக நடந்த கல்யாணத்துலேயும் விருப்பம் இல்லை, கண்ணகியோட வாழவும் பிடிக்கலை, அவளை பார்க்குறப்ப தாத்தா என்ன பிளாக்மெயில் செய்தது, என்னால் அவளோட அப்பா அம்மா இறந்து போனது தான் நினைவுக்கு வருது, என்னால் அவளோட எப்போவுமே வாழ முடியாது என்றான்.
அதுக்காக இங்கேயா வரணும்? என் மனசு இங்கே தான் இருக்குது. உன் கூட வாழத்தான் நான் ஆசைப்பட்டேன் மாதவி. நான் உன்னை காதலிக்கிறேன், என்னை ஏற்றுக்கோ. புத்தி கெட்டு போச்சா உங்களுக்கு? இன்னைக்கு காலையில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் என் கூட இருந்தால் தப்பாயிடும். உங்களை உங்கள் வீட்டில் தேடுவாங்க, கிளம்புங்க இங்கிருந்து என்றான். மாதவி, ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்ற? கண்ணகியோட நடந்த கல்யாணம் வெறும் நான் செய்த தப்புக்கான பிராச்சித்தம் தான். தாத்தா மிரட்டினார், அதனால் கட்டிக்கிட்டேன். ஆனால் என்னோட வாழ்க்கை உனக்கானது மாதவி. நான் உன் கூட தான் வாழ்வேன். நீயும் எனக்கு இல்லைன்னா நான் செத்துடுவேன் மாதவி என கதற அவளுக்கு அச்சமே எழுந்தது. இது பற்றி யாரிடம் உதவி கேட்பது என தெரியாமல் விழித்தாள். கண்ணகிக்கு தகவல் சொல்வோமா என்று கூட யோசித்தாள். ஆனால் தோழியே தனக்கு சக்காலத்தியாக வந்துவிட்டாளே, துரோகி என எண்ணி விடுவாளோ என்ற பயத்தில் அமைதியானாள். கோவலனோ சட்டென மாதவியை கட்டி அணைத்து கொண்டு, Madhavi I love you, Madhavi என்னை ஏத்துக்க என சொல்ல அவள் அரண்டாள். அவனை விட்டு விலக முயன்றாள். உன்னை நான் எந்த அளவுக்கு விரும்புகிறேனா உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வர்ற அளவுக்கு என்றான். அவளுக்கோ பயம் அதிகரிக்க தொடங்கியது. எனக்கு யாரும் வேணாம், தாத்தா வேணாம், கம்பெனி வேணாம், பணம் புகழ் எதுவும் வேணாம், எனக்கு நீ மட்டும் போதும் மாதவி, உன்னை பார்த்துக்கிட்டே நான் வாழ்ந்து முடிச்சுக்குவேன் என கோவலன் சொல்ல மாதவிக்கு பேசவே வாய் எழவில்லை. அவனை தள்ளிவிட முயன்றாள், ஆனால் முடியவில்லை. அதில் முயற்சி செய்து கொண்டிருக்க அவனோ பேசிக்கொண்டே இருந்தான். முதல்ல இருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காதலாக மாறின பின்னாடி அதை உன்கிட்ட சொல்ல நினைக்கிறப்ப நீ என்னை விட்டு போயிட்ட. சரி, எப்படியாவது என் காதலை உனக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னு பார்த்தா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலை. வாழ்ந்தா நான் உன் கூட தான் வாழ்வேன் மாதவி, ப்ளீஸ் என்னை ஏற்றுக்க ப்ளீஸ் என அவன் கெஞ்ச கெஞ்ச அவளோ அதிர்ந்தாள். இது தப்பு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் மனைவிக்கு துரோகம் இழைக்காதீங்க, என்ன விட்டுடுங்க. உன் மனசில் நான் தான் இருக்கேன், இல்லை என் மனசில் நீங்கள் இல்லை, பொய் எனக்கு தெரியும், உன்னை ஏன் ஏமாத்திக்கிற, நான் தான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், நீயும் தொலைக்காத, என்னை ஏற்றுக்க மாதவி. முடியாது, நீங்கள் வேணால் துரோகியாக இருக்கலாம், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது என்றாள். இதில் துரோகத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உண்மையை சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன். கண்ணகியும் இந்நேரம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பா. இனி நான் அங்கே போகிறதா இல்லை, வாழ்வும் சாவும் உன்னோடு தான் என சொல்லி இன்னும் இறுக்கமாக அணைக்க அவளுக்கு என்ன செய்வதனே தெரியாமல் சிலையாக நின்று விட்டாள். இந்த அற்புத காட்சியை கண்ட சிலம்பரசனுக்கு மகுடம் சூட்டியது போல மகிழ்ச்சியில் பொங்கினான். இது போதும், இந்த ஒன்றை வச்சு நான் எப்படி காயை நகர்த்துறேன்னு பாரு.
எப்படியாவது கோவலனோட கல்லூரிக்கு நான் பிரின்ஸ்பால் ஆவேன் என நினைத்தபடியே சந்தோஷமாக அங்கிருந்து சென்று விட்டான். கோவலனோ மாதவியை விடவில்லை. அவளோ அவனை ஏற்க தயங்கினாள். அந்த இரவு பொழுதை அந்த வீட்டிலேயே கழித்தான். விடிந்ததும் அவனை அனுப்ப எண்ணினாள் மாதவி. ஆனால் அவனோ முடியாது என அடமாக அமர்ந்துவிட அவளுக்கு திக்கென்றது. மறுபக்கம் கோவலன் வராமல் போக கண்ணகிக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது. தாத்தாவிற்கும் கோவலனின் செயல் பேரடியாக மாறியது. அவனை தேடுவதற்கு ஆளை வேற அனுப்பி வைத்தார். ஆனால் அவன் எங்கு இருக்கிறான் என்ற தகவல் இன்னும் வந்து சேர்ந்த பாடில்லை. மாதவி வீட்டில் கோவலன் நிம்மதியாக உறங்கி போனான். ஆனால் மாதவி உறங்காமல் தவித்து போனாள். கண்ணகியும் உறங்காமல் கவலையுடன் இருந்தாள். ஈஸ்வரமூர்த்தியின் உடல் நிலைமை மோசமாகி கொண்டிருந்தது. அது தெரிந்தும் கோவலனுக்காகவே காத்திருந்தாள். புது வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்ற அதிர்வில் இருந்த கண்ணகிக்கு கோவலன் மீது கோபம் வராததான் ஆச்சரியமே. தாத்தாவோ கலக்கத்தில் இருந்தார். இப்படி செய்துட்டானே, இவனை நம்பினேனே, இப்படியா மோசம் செய்வான் என புலம்ப கண்ணகியோ, தாத்தா அவரை ஏன் திட்டுறீங்க? அவர் இடத்திலிருந்து பாருங்க, அவரோட நியாயம் புரியும். என்னத்தம்மா நியாயம் வேண்டி கிடக்கு? பின்ன பிளாக்மெயில் செஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்தி இருக்கீங்க. அவருக்கு பிடிச்சிருக்கா, அவர் யாரையாவது விரும்புகிறாரா இல்லையா, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? எனக்கு நல்லது செய்ய பார்த்து இப்போ அவருக்கு நிம்மதி இல்லாமல் செய்திட்டீங்களே. நடந்தது விபத்து, அதுக்கு காரணம் அவராக இருந்தாலும் அது தெரியாமல் நடந்தது. அதுக்காக அவர் மேலே பழி சுமத்தி பரிகாரம் செய்ய சொல்லியிருக்க கூடாது. அதுக்கு பதிலாக வேற ஏதாவது உதவி செய்ய சொல்லியிருக்கலாம். இப்போ பாருங்க, காலம் முழுக்க அழியாத பாவம் செய்திட்டீங்க. நீ சொன்னது சரிதான், நான் பாவி, இந்த பாவியை மன்னிச்சிடுமா. ஐயோ தாத்தா, ஏன் இப்படி பேசுறீங்க? வேணாம், நான் அவன்கிட்ட கேட்டேம்மா, நீ யாரையாவது விரும்புறியான்னு. அவன் இல்லைன்னு சொன்னான். உண்மையை சொல்லியிருந்தா நான் வேற ஏதாவது செய்திருப்பேன். அப்படி அவர் உண்மையை சொல்லியிருந்தா கூட நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி இருப்பீங்க. எனக்கு நல்லது செய்ய உங்களுக்கு வேற எந்த வழியும் தெரியலையா தாத்தா என்றான். என்னை மன்னிச்சிடுமா, நீயும் தனியாக ஆனாதவராக இருக்க. நான் இறந்த பின்னாடி கோவலனும் தனியாளாக ஆயிடுவான். உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா ஒருத்தரை ஒருத்தர் நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு கணக்கு போட்டேன். உங்கள் கணக்கு தப்பாயிடுச்சு தாத்தா. விதியோட கணக்கு பார்த்தீங்களா? என்னதான் நீங்கள் என்னையும் அவரையும் சேர்த்து வைக்க நினச்சாலும் முடியலையே என சொல்லி வருந்த அதை கண்டு அவரும் வருந்தினார். சிலம்புவோ மறுநாளும் மாதவி வீட்டை கண்காணித்தான். அவளது வீட்டின் முன் கோவலன் வண்டி நின்றபடி இருந்தது. அது அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஓகே, இவன் இங்கே தான் இருக்கானா, இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாள் இருக்கான்னு நானும் பார்க்கிறேன் என நினைத்தான். அவனுக்கு முழு வேலையே இந்த வீட்டை கண்காணிப்பதாக மாறி போனது. நடந்ததை அறிந்த உதயமூர்த்தியும் ஈஸ்வரமூர்த்திக்கு ஆறுதல் சொல்ல முயன்றாள். இயலவில்லை. கண்ணகியும் தனிமையில் வாட கல்லூரியின் நிலைமையை கருத்தில் கொண்டு மறுபடியும் உதயமூர்த்தியே கல்லூரிக்கு பிரின்சிபல் ஆனார். அந்த செய்தியும் சிலம்புவின் காதில் விழுந்தது. பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சு போல இருக்கு. அந்த கல்லூரிக்காக பாடுபட்ட கண்ணகி இப்படி அம்போன்னு அதை விட்டுட்டாலே உதயமூர்த்தியால் அந்த கல்லூரியை வழி நடத்த முடியாது. கண்டிப்பாக அது பழைய நிலைமைக்கு மாறிடும். கம்பெனியும் முதலாளி இல்லாமல் நடக்குது. எப்படியும் அதுவும் நஷ்டத்துக்கு வந்துடும். ஆக எல்லாம் இழக்க போகிறாங்க. ஐ சூப்பர், எனக்கு நடந்த அவமானத்துக்கு அவங்களுக்கு இது தேவைதான். இப்போ மட்டும் கண்ணகியை பார்க்க முடிஞ்சால் நல்லா இருக்குமே. அவள் கண்ணீரோடு இருக்கிறத பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்கட்டும், அவளை போய் பார்க்கிறேன் என நினைத்து கொண்டான். இருபத்தி நாலு மணி நேரம் கடந்தும் கோவலன் வீடு திரும்பாமல் போனது கண்ணகிக்கு வருத்தமாக இருந்தது. அதை கண்ட ஈஸ்வரமூர்த்தி உடல் நிலைமை மோசமாகி மயங்கி விழ அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார்கள். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருந்தார் ஈஸ்வரமூர்த்தி. கண்ணகிக்கு யாரை நினைத்து கவலைப்படுவது என்றே தெரியவில்லை. ஹாஸ்பிட்டல் வரண்டாவில் பதட்டமாகவும் கவலையுடன் காத்திருந்தாள். மருத்துவரும் ஒரு மணி நேர சிகிச்சைக்கு பின் தாத்தாவின் உடல்நிலை மோசமாகிவிட்டதாக கூற அவள் அதிர்ந்தாள். இந்நேரம் கோவலன் இருந்தால் தாத்தாவின் உடல்நிலை தேருமே, எங்கே சென்று அவனை தேடுவது என்றுதான் யோசித்தாள். அதே நேரம் அவ்விடம் யாரும் எதிர்பார்க்காமல் சிலம்பு வந்து இறங்கினான். அவனை கண்டதும் உதயமூர்த்தி கோபம் கொண்டார். டெய் துரோகி, நீ இங்கே தான் இருக்கியா? உன்னால் கல்லூரிக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேரு. பாவம் கண்ணகி ஒரு நாள் முழுக்க போலீஸ் லாக்கப்பில் இருந்தான். மனுஷாடா நீ, உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரு, இப்போவே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் என்னை மிரட்ட அவனோ பயப்படுவது போல பாவலா செய்துவிட்டு பின் கலகலவென சிரித்தான். நானாச்சும் என்னோட சுயநலத்துக்காக துரோகம் செய்தேன். ஆனால் மற்றவங்க தெரிஞ்சே துரோகம் செய்கிறாங்க. முதல்ல அவங்கள சரியாக்குற வழியை பாருங்க. டேய், நீ யாரடா சொல்கிற? கோவலனை பற்றி. நிறுத்துடா, இனி நீ இங்கே ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது. உன் வாயிலிருந்து பொய் தான் வரும், கிளம்புடா போடா என விரட்ட கண்ணகி உள் நுழைந்து உதயமூர்த்தியை நிப்பாட்டினான். இருங்க சார், பொறுங்க, விஷயம் இல்லாமல் இவன் வரமாட்டான், என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம், அமைதியாக இருங்க சார் என சொல்ல அவரும் சற்று அமைதியானார்.